Hi, this is Priya from priyashut. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் கூட லாங் வீடியோவில் பேசி. ஃபைனலி இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடச்சிருச்சு. இன்றைக்கி அஸ்வந்தோட பர்த்டே. அவனோட birthdayvlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையில் எழுந்திரிச்சி எல்லோரும் குளித்து கிளம்பிட்டோம். சார் இன்றைக்கி வந்து அவரே தான் தோசை ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தோசை ஊற்றுனாரு.
போடணும். என்ன வேணும்? எண்ணெய்.
என்ன வேணுமா மேலே போடுறதுக்கு. ஸோ குட்டி குட்டி தோசையாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களே ஊற்றிக்கிட்டாங்க.
அதான் சொல்கிறேண்ணே.
அதுக்கப்புறமா எங்களுக்கு தேவையான தோசையை நான் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். ஸோ எல்லோரும் அன்றைக்கி லீவு தான். டிசம்பர் இருபத்தி நாலு கிறிஸ்மஸ்க்கு முன்னாடி நாள் தான் இவனுக்கு பர்த்டே. ஸோ கிறிஸ்மஸையும் செலப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும், இவனோட பர்த்டேவும் செலப்ரேட் பண்ண மாதிரி இருக்கும். ஸோ டுவெல்த்து முடிக்கிற வரைக்கும் சாருக்கு கண்டிப்பாக ஆஃப் இயர்லி எக்ஸாம் லீவ் தான் இருக்கும். ஸோ பர்த்டே அன்றைக்கி கம்பல்சரியாக அவருக்கு லீவ் கிடச்சிரும். பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுக்கப்புறமா கோயிலுக்கு கிளம்பலான்னு கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருந்தோம். குழந்தைங்க வளர வளர கூடவே பொறுப்புகளும் வளர்ந்துட்டே போகுது. இன்னும் எவ்வளோ பொறுப்பு நம்ம கடந்து போகணும் அப்படின்னு நினைக்கும் போதே பிரமிப்பாக இருக்குது. அதுக்கு மேலே குழந்தைங்க வளர வளர தங்க விலையும் சேர்ந்து கூட எகிரிட்டே போகுது. இவங்கனாலும் வளர்ந்துட்டு தான் வராங்க. தங்கத்தோட விலை வேகமாக ஓடிக்கிட்டே போகுது மேலே. இவங்களுக்கு தங்கம் சேர்க்குறமோ இல்லையோ, நல்லா படிக்க வைக்க பணத்தை சேர்த்து வைக்கணும். நல்ல படிப்பை கொடுத்துட்டா அவங்களுக்கு தேவையானதை அவங்களே செஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை இருக்குது. நம்ம போடுற அளவுக்கு எஃபர்ட் அவங்களும் போடணும். நம்ம அம்மா அப்பா நமக்காக தான் இவ்வளோ பண்ணுறாங்கன்னு புரிஞ்சாலே போதும் பிள்ளைங்களுக்கு. அவங்க அதை புரிஞ்சு வளர்ந்துட்டாலே போதும், பாதி சும குறைஞ்சிரும். அவங்க பாட்டி அவனோட பர்த்டேக்காக ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு காசு கொடுத்தாங்க. ஆனால் என் பொண்ணு அதை பொறுப்பாக வாங்கி எடுத்துகிட்டு வந்து, இந்தாங்க நீங்கள் பாக்கெட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறா.
ம். ம்.
எல்லோரும் கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கு அப்புறமா கோயிலுக்கு போகணும். ஸோ இதுதான் எங்கள் family. மெயின் ரோட்டில் இருக்க ஒரு பிள்ளையார் கோயில், கிருஷ்ணர் கோயில் இருந்தது. ஸோ ரெண்டும் ஒட்டுக்காக இருக்கும். அந்த கோயிலுக்கு தான் போனோம். மற்ற நாளில் போகிறோமோ இல்லையோ, பிறந்த நாள் அன்னைக்கு கரெக்டாக சாமிக்கிட்ட போய் அட்டண்டன்ஸை போட்டுருவோம் நாங்கள். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மதியமாக ஆயிடுச்சு. தங்கச்சி வீட்டிலேருந்து வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இவனுக்கு வந்து ப்ரௌ என்னடா வேணும் அப்படின்னு கேட்டால் சிம்பிளாக முடிச்சிட்டான். எனக்கு ப்ரௌனி வேணும் அப்படின்னு கேட்டான். அங்கே ஒரு கடை பார்த்த மாதிரி ஞாபகம் இருந்ததுன்னு சொல்லிட்டு இவங்களை கூட்டிகிட்டு கடையை தேடினா பார்த்தா க பார்த்த இடத்துல கடையவே இல்லை. சரி ஓகே, அப்படியே லன்ச் டைம் ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு மதியம் லன்ச்சு வெளியே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ வீட்டுக்கே வாங்கிட்டு போயிட்டு அங்கேயே சாப்பிட்லான்னு பார்த்தா ஹோட்டலுக்கு பக்கத்துலேயே ஒரு ப்ரௌனி கடை இருந்தது. சார் சுட சுட எடுத்து வாயில் வச்சிட்டாரு. ஒரு மினி பக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துட்டோம். எல்லாருமா ஷேர் பண்ணி வீட்டில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு அன்றைக்கி நாள் வந்து மதியம் வரைக்கும் இப்படி தான் போச்சு. சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளே ஈவினிங் ஆயிடுச்சு.
ஈவினிங்காக எல்லோரும் பிளான் பண்ணி பீச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனோம். எங்கள் வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன் இல்லை ஏதாவது செலப்ரேஷன் அப்படின்னா பீச்சுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா செலவே இல்லாமல் அங்கே தான் வந்து சிறப்பாக நாளை கொண்டாடிடலாம். பசங்களுக்கும் அதை என்ஜாய் பண்ண மாதிரி இருக்கும். போய் விட்டுட்டோன்னா மண்ணில் அவங்க பாட்டுன்னு ஃப்ரீயாக விளையாடிட்டு இருப்பாங்க. நம்மளும் கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். வீட்டிலனா வண்டி வரும், அது வரும், ஓடணும், பிடிக்கணும், விளையாட விட முடியாது அப்படின்ற பிரச்சனை இருக்கும். பட் பீ பீச்சில்னா அந்த பிரச்சனையே இருக்காது. போனோன்னா டாய்ஸை கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பாட்டுன்னு மண்ணில் உட்காந்து விளையாடிட்டு இருப்பாங்க. நம்ம ஒரு பக்கம் உட்காந்து ஃப்ரெண்ட்ஸு, family, ரிலேஷன் எல்லோரும் போனோம் அப்படின்னா மொத்தமாக உட்காந்து பேசி ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்.
ஆஃப் பண்றவ?
ட்ரை பண்ணி பாருங்கள். பீச்சில் அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் ஃப்ரீயாக இருக்கலாம். பசங்களையும் பிடிச்சி ஐயோ விளையாடுறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே வராங்கன்னு டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துட்டு வரலாம். அவங்களுக்கு டாய்ஸை மட்டும் வாங்கி கொடுத்துருங்க போதும், உட்காந்த இடத்துலே விளையாடிடுவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் எல்லாருமா ரிலாக்ஸாக பேசின்ட்டு விளையாடிட்டு சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஆயிடுச்சா, நைட்டு ஆயிடுச்சு. அப்புறமா கொஞ்சம் சாண்டா வந்து கெட்டப் போட்டு பசங்களுக்கு கிஃப்டெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணோம். அது இன்னொரு வீடியோவில் இருக்குது, போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் தான் இருக்குது. அதுக்கப்புறமா கேக் வாங்கிட்டு வந்துட்டோம். நைட்டு எல்லோரும் கட் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு பீச்லேருந்து ரிட்டர்ன் வரும்போது அந்த பெசன்ட் நகர் பீச்சில் வந்து ரிங்கு போடுவோம் இல்லையா, எப்போ போனாலும் தவறாமல் போட்டுருவோம் நாங்கள். நீங்களும் போனால் ட்ரை பண்ணுங்கள், அதுவும் ஃபன்னாக இருக்கும். நம்ம காசு கொடுத்து அந்த கிஃப்டை வாங்கிடலாம், ஆனால் நம்ம வின் பண்ணி வாங்குறதுல வந்து ஒரு தனி சந்தோஷம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி தான் அன்றைக்கி அஸ்வந்தோட விலா birthdayvlog வந்து போச்சு. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு தெரியல, பட் இது எங்களோட ஒரு நாள் ஜேர்னி. ஒரு நாளில் நிறைய சந்தோஷம் இருந்தது. Thanks for வாட்சிங்.